டீச்சர் சொல்ற நம்பரை ஒரு கப்பில் போடணும், இன்னொரு நம்பரை இன்னொரு கப்ப கப்பில் போடணும். அப்ப அந்த ரெண்டு கப்பில் உள்ள இந்த பாசிகள் மொத்தத்துல இருக்கும்ல, அதை எடுத்து எண்ணி மொத்தம் கூட்டல் எத்தனை. இப்ப ஒன்று கூட்டல் ஒன்று, நான் டீச்சர் சொல்லி தரேன் பாருங்க. இப்போ ஒன்று அப்படின்னா இதுல ஒன்று போடும். ஒன்று கூட்டல் ரெண்டுனா ஒன்னு ரெண்டு. அப்ப இதுக்குள்ள இந்த கூட்டல் எந்திரத்துக்குள்ள எத்தனை இருக்கு பாப்போம்?
மூணு.
ஒன்று இரண்டு மூன்று. அப்போ ஒன்றையும் இரண்டையும் கூட்டினா எத்தனை? மூன்று. இதே மாதிரி இப்ப என்ன செய்யணும்? போடணும். ஃபர்ஸ்ட் இப்ப எட்டு கூட்டல் ஐந்து, எட்டு கூட்டல் ஐந்து. லிதிக்ஷா முதல்ல எட்டு போடு. எல்லாரும் கவனி, அவ கரெக்டா போடுறாளா கூட சத்தமா சொல்லு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
வெரி குட், எட்டு. அவ அழகா போட்டுட்டா. இப்போ கீர்த்தன் ஐந்து போடு, ஐந்து.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
ஆஹ் இப்ப லித்திக்ஸா எட்டு பாசி போட்டா, கீர்த்தன் எத்தனை போட்டான்? ஐந்து பாசி. அப்ப இந்த எட்டையும் ஐந்தையும் கூட்டுனா எத்தனை? புதுசா எண்ணு. எண்ணு எண்ணு ஒழுங்கா நின்னு அங்க நின்னு. ஆ இதுல இருந்து பாசி எடுத்து ஒன்னு ரெண்டு அப்படி சொல்லு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு.
Very good. எத்தனை?
பதிமூணு.
பதிமூன்று. அப்போ எட்டையும் ஐந்தையும் கூட்டினா இப்ப எத்தனை வந்திருக்கு? பதிமூன்று. இருக்கும் இந்த வார்த்தைகள் இது வாசி, இந்த வார்த்தைகள் வாசி.
கிளி, சிலந்தி, கணினி, கரடி, சிப்பி, நிலா.
கிளி, சிலந்தி, கணினி, கரடி, சிப்பி, நிலா.
நிலா.
அப்ப இந்த வார்த்தைகளை இந்த பிள்ளைங்க என்ன செய்வோம்? நாங்க இதுல எழுதி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எழுத்துல என்ன இருக்குல்ல, என்ன இருக்கும்? இதுல இருக்கா? இதுல இருக்குல்ல? இந்த பிள்ளைங்க என்ன செய்யணும்? நான் மாத்தி எழு எடுத்து போடு. மாத்தி மாத்தி என்ன செய்வேன்? இப்படி போட்டுப்பேன். அப்ப இதுல ஒவ்வொருத்தரையும் நான் என்ன செய்வேன்? இந்த ஒரு வார்த்தை நீ எடு அப்படின்ட்டு. ஆனா அங்க நாங்க என்ன செய்தோம்னா ரெண்டு குரூப்பா பிரிச்சு பட படன்னு என்ன செய்யணும்? அந்த குரூப் இதே மாதிரி இன்னொரு குரூப்புக்கும் போகணும் வேகமா. இங்க நம்மளுக்கு பிள்ளைங்க குறையில. ஜெஸ்வின் சிப்பி சிப்பி. அடுத்து டீச்சர்ட்ட ஒவ்வொரு எழுத்தா மொத்தமா அந்த வார்த்தை எடு. வா வா, இங்க கொண்டா, இங்க கொண்டா, அந்த மூணையும் எடுத்துட்டு வா. சரியா இருக்கிறதான்ட்டு ஒரு மூணு பிள்ளைகள் வா. ஆ கொஞ்சம் சிப்பி. ஆ சி ஒரு பையன் கொடு. சி அங்க கொடு, சி அங்க கொடு. அதை காட்டு. அங்க சிக்கு நேரம் அப்படி காட்டு. அவன் கரெக்டா எடுத்திருக்கானான்னு பாக்கட்டு. இப்போ கொடு.
நேரே காட்டு. அனுசியா.
நேரவே
நேரே காட்டு. ஆ.
ம் பி சிப்பி.
ஆ.
கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா? கரெக்ட். அங்க பாரு.
கரெக்ட்.
இங்க, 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 இங்க. சிப்பி கரெக்டா? ஆ, கை தட்டுங்க. எஸ், இதுக்கு ஒரு கை தட்டு. அழகா என்ன செஞ்சிட்டான்? எடுத்துட்டா. வெரி குட். கை கொடு. Very good. ஆ, சரி.